ஆசிரியர்களுக்கும் என் சக மாணவர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, தஞ்சமென தாழ்வணிந்தோர்க்கு தயை புரியும் தயாபரியும் தாழ்வணிந்து அண்ட சராசரம் காக்கும் அன்னையின் அருள் வேண்டி புரட்டாதி மாத வளர் புறையில் வரும் முதல் 9 நாட்கள் அனுஷ்டிக்கப்படும் நவராத்திரி விரதத்தின் சிறப்பு பற்றி கூற முன்வந்துள்ளேன். உலகில் அம்மா எனும் வார்த்தை அளப்பெரும் சக்தி வாய்ந்தது. எனவே அப்பனுக்கு ஒரு ராத்திரியும் அம்மைக்கு 9 ராத்திரிகளும் விரதம் இருக்கிறோம். நவம் என்றால் 9 என்று பொருள். ஆதி மக்களை துன்புறுத்தி வந்த மகிஷாசுரனுடன் ஆதி பராசக்தி போரிட்டு வெற்றி கொண்டதை நினைவுபடுத்தவே இவ்விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இவ்வாறே உலகிலுள்ள தீமைகள் அழிந்து நன்மைகள் பெருகிட நவராத்திரி கொண்டாடப்படுகிறது.
இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நவராத்திரி விரத காலத்தில் 9 இரவுகளில் 3 இரவுகள் வழிபாடு, அதாவது மலைமகளாகிய வீரத்தை தருகின்ற துர்காதேவியின் வழிபாடுகள் இனிதே நிறைவு பெற்று இன்று செல்வத்தை தருபவளாகிய திருமகளுக்குரிய இரவு இன்று ஆரம்பமாகின்றது. செந்தாமரையில் வீற்றிருக்கும் லக்குமி தேவியை வேண்டி நாங்கள் இன்று தரமைந்து மாணவர்கள் வழிபாடு இயற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த நவராத்திரி காலம் என்பது சைவ மக்கள் எங்கெல்லாம் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் இந்த வழிபாடு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எமது வருடத்தை 2 காலங்களாக பிரித்திருக்கின்றார்கள். ஒன்று உத்தராயண காலம், மற்றது தட்சிணாயன காலம். உத்தராயண காலத்தின் தொடக்க பண்டிகையாக தைப்பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து வருகின்ற இந்த தட்சிணாயன காலத்தின் தொடக்க பண்டிகையாக ஆடிப்பிறப்பு என்னும் நிகழ்வு நடைபெறும். அந்த வகையில் தட்சிணாயன காலத்தில் இந்த சக்திக்குரிய வழிபாடு சாரதா நவராத்திரி என்ற பெயரில் இந்த இந்துக்கள் வாழும் பிரதேசங்கள் எல்லாம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றமை உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயமாகும். அந்த வகையில் மாணவர்களாகிய எமக்கு வீரம், செல்வம், கல்வி ஆகிய மூன்றும் அவசியமாக விளங்குவதனால் நாம் இக்காலத்தில் முப்பெரும் தேவிகளை வழிபாடு இயற்றி நாம் பக்தி பூர்வமாக இவ்வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, அத்தோடு இந்த நமக்கு கல்வி தெய்வமாகிய சரஸ்வதி தேவியை பணிந்து நாங்கள் இந்த கல்வியை பெற்று உய்ய வேண்டும் என்று கூறுவதோடு, இந்த சரஸ்வதி தேவிக்குரிய சிறப்புகளில், அதாவது இந்த நவராத்திரி பாமாலை இந்த சரஸ்வதி தேவிக்கு பாடப்பட்ட ஒரு ஸ்தோத்திரமாகும். அது குமரகுருபர சுவாமிகளினால் இந்த நவராத்திரி பாமாலை பாடப்பட்டது. நவராத்திரி பாமாலை பாடப்பட்டதன் சந்தர்ப்பம் என்னவென்றால், இந்த குமரகுருபர சுவாமிகளுக்கு ஒரு முறை முஸ்லிம் மன்னனுடன் பேச வேண்டிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அவருக்கு ஹிந்துஸ்தானி மொழியறிவு இல்லை. அதனால் அவர் இந்த ஹிந்துஸ்தானி மொழியறிவை பெற்றுக்கொள்வதற்காக சரஸ்வதி தேவியை வேண்டி இப்பாமாலையை பாடியதனால் அவருக்கு அந்த ஹிந்துஸ்தானி மொழியறிவு கிடைக்கப் பெற்று அவர் அந்த முஸ்லிம் மன்னனுடன் பேச்சுவார்த்தை நடாத்துவதற்கு வாய்ப்பாக அமைந்தது. எனவே மாணவர்களாகிய நாங்கள் இந்த சரஸ்வதி தேவியை வழிபட்டால் நாங்களும் நல்ல அறிவை பெற்று வாழ்வில் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் வாழலாம் என்று கூறி இந்த சரஸ்வதி தேவிக்குரிய ஒரு சிறப்பான பாடல் ஒன்றை உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன். கல்வி தெய்வம் அவள் தானடி தோழி, நல்வித்தையாவும் தருவாளடி. பல்விதமாக நாம் பாடுவோம் வாணியின் பாதம் பணிந்திடுவோம் வாருங்கடி. வெண்டாமரை தனில் வீற்றிருப்பாளடி, வீணாகானம் செய்வாளடி. கொண்டாடி பாடிடுவோம் தண்டாமரை பாதம் கண்டானந்தம் கொண்டாடுங்கடி. தீபங்கள் ஏற்றிடுவோம் ஆராத்தி செய்திடுவோம் தீந்தமிழ் வாணி புகழ் பாடிடுவோம். நாவில் உறைவாளடி நல்வாக்கு சொல்வாளடி வாணி சரஸ்வதியை வாழ்த்துங்கடி. தேவி சரஸ்வதியின் தேமலர் சேவடியை பாமலர் நிதம் தூவி வாழ்த்துங்கடி. பாவங்கள் தீர்ப்பாளடி வேதங்கள் போற்றுமடி கீதம் இசைக்க வரம் ஈவாளடி. வெள்ளை கலையுடுத்து அன்னம் தனில் அமர்ந்து வண்ணத்தமிழ் வருவாளடி. உண்மை கவிஞரது உள்ள கமலத்திலே உவந்து களித்து நடம் புரிவாளடி.
மங்கள பண்பாடி பங்கைய பதம் போற்றி மங்கையர் நாம் கூடியாடிடுவோம். மங்களம் பொங்கிடுமே இன்பங்கள் தங்கிடுமே மாது கலை மகளை வாழ்த்திடுவோம். மாது கலை மகளை வாழ்த்திடுவோம். நன்றி. எனவே இந்த கலைமகளாகிய சரஸ்வதி தேவியை வணங்கி நாங்கள் கல்வியில் உயர்ந்து வாழ்வோம் என்று கூறி சந்தர்ப்பத்துக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சதுசுரன். சஞ்சித்.
தனோயன். அபிசன். அக்ஷயன். நன்றி.